நாஞ்சில் நாடனை பற்றி மட்டும் பேச முடியாத நாள் என்று நான் நினைக்கிறேன். நாஞ்சில் நாடனை முன்னிறுத்தி இன்னும் நிறைய விஷயங்களையும் பேச வேண்டிய அவசியம் இருப்பதாக நான் நினைக்கிறேன். முதல்ல நாஞ்சில் நாடனை பற்றி பேசிவிடுவோம். அதுக்கு பிறகு நாஞ்சில் நாடனை முன்னிறுத்தி பேச வேண்டியதற்கு அடுத்து வரலாம். நான் 70களில் கல்லூரி மாணவனாக இருந்தபோது நாஞ்சில் நாடன் படைப்புகளுக்குள்ள நுழைந்தது. அன்றிலிருந்து இன்று வரைக்கும் அவர் படைப்புக்குள்ள நுழைவதற்கு எனக்கு முதல் திறவுகோல் என்னன்னு பார்த்தா, அவரை போல சிறப்பாக கதைகளுக்கு தலைப்பு வைக்கக்கூடிய எழுத்தாளர்களை நான் இன்னும் பார்க்கல. அவருக்கு முன்னாலே ஜெயகாந்தன் இருந்தார். ஜெயகாந்தன் படைப்புகள் எல்லாம் தலைப்பு வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமா எப்பவுமே இருந்து கொண்டே இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா அதற்கு பிறகு ஜெயகாந்தனுடைய அந்த பாணியை தாண்டி இன்னொரு தளத்தில் சஞ்சரிக்கக்கூடிய நாஞ்சில் நாடன் அவருடைய ஒவ்வொரு தலைப்பும், மாமிச படைப்பு, தலைகள் விகிதங்கள், என்பில் அதனை, இந்த ஒவ்வொரு தலைப்பு பார்த்த உடனே அந்த கதையை படி கனாயில வரும் சில தீபத்தில் இதெல்லாம் படிக்கும்போது உடனே அந்த கதையை படிக்க தூண்டிவிடும். படித்த பிறகு சில நேரங்களில் தலைப்புகள் வந்து நம்ம ஏமாற்ற முடியும். ஆனால் நாஞ்சில் நாடனுடைய எந்த தலைப்பும் ஒருபோதும் ஏமாற்றியதே இல்லை. அந்த தலைப்பு நம்ம உள்ள அடைத்து போன பிறகு அந்த கதை வந்து திரும்பவும் இந்த தலைப்பை யோசிக்க தூண்டும். யோசிக்க தூண்டும் போது தலைப்பு அதனளவில் ஒரு சிறுகதையாக இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் நாஞ்சில் நாடனுக்கு உண்டு. அந்த சிறுகதை படிச்சு முடிச்ச பிறகு மீண்டும் தலைப்பை யோசிக்கும் போது, ஓ, அந்த தலைப்புக்குள்ள இன்னொரு ஒரு சிறுகதையா ஒரு சப்டெக்ஸ்ட் ஒன்று இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி ஒரு சப்டெக்ஸ்ட் வந்து நாஞ்சில் நாடனுடைய படைப்புகள் எப்போதும் பார்க்க முடியும். நாஞ்சில் நாடனிடம் ஏற்கனவே எஸ்ரா சொன்ன மாதிரி வியக்கக்கூடிய இன்னொரு அம்சம் வந்து நவீன இலக்கியம். அவரை நவீன இலக்கிய அர்த்தம் ஒத்துக்குவாங்களான்னு தெரியல எனக்கு. என்ன மூத்த பத்திரிகையாளர், மூத்த எழுத்தாளர்னு சொல்லி சொல்லி சிலர் வந்து கிமு கிபி மாதிரி தள்ளிடுற மாதிரி அவர் நாஞ்சில் நாடனை எந்த காலத்தில் தள்ளுவாங்கன்னு தெரியல. ஆனால் இலக்கியம் எப்போதெல்லாம் உயிர்ப்போடு இருந்து கொண்டிருக்கிறதோ, சமகாலத்தில் உயிர்ப்போடு இருந்து கொண்டிருக்கிற இலக்கியம் எல்லாம் நவீன இலக்கியம் தான். அது எந்த காலத்தில் எழுதப்பட்டிருந்தாலும் சமகாலத்தில் உயிர்ப்போடு இருந்தால் அது நவீன இலக்கியம் என்று பார்க்கலாம் என்கிற போது, நாஞ்சில் நாடன் எந்த வயதில் எழுதியிருந்தாலும் அது நவீன இலக்கியத்தின் ஒரு பகுதியாகத்தான் நான் பார்க்க விரும்புகிறேன். இந்த நவீன இலக்கியத்தோடு பரிச்சயம் இருக்கக்கூடியவர்களில் மரபு இலக்கியத்தோடு அவருடைய பரிச்சயத்தை பற்றி எஸ்ரா குறிப்பிட்டார். இது திரும்ப திரும்ப அவருடைய படைப்புகளில் பார்த்தோமானால் படைப்பு உள்ள வரக்கூடிய மொழி நடையிலேயே இதை பார்க்கலாம். அதாவது நான் சில நேரங்களில் சொல்வேன், வேறு ஒரு உதாரணத்தை கொண்டு சொல்ல விரும்புகிறேன். அதாவது எனக்கு சென்னையில நான் பல்வேறு பகுதிகளில் வசிச்சிருக்கேன். திருவல்லிக்கேணி, ராயப்பேட்டை, திருவான்மியூர், அடையாறு, இப்போது கலைஞர் கருணாநிதி நகர் என்று இப்படி ஒவ்வொரு இடங்களையும் வசிக்கிற போதும் அந்த இடத்துக்கென்று ஒரு தன்மை இருப்பது வந்து அன்றாட தெருக்களில் நடந்து போகிற போது, சக மனிதர்களை பார்க்கிற போது நான் உணர முடிகிறது. அப்படி உணர்ற போது என்ன உணர்றோம்னா, ஒரு ராயப்பேட்டை தெருவிலேயோ திருவல்லிக்கேணி தெருவிலேயோ அல்லது திருவான்மியூர்ல நடந்து போகிற போது இது ஒரு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனிதர்கள் நடந்து புழங்கிய பூமி இதுங்கிற ஒரு தன்மை இருக்குல்ல, அது அந்த பகுதியில் நாம உணர முடிந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் ஒரு 20-30 ஆண்டுகளாக மட்டுமே ஒரு குடியிருப்பு வந்திருக்கக்கூடிய ஒரு பகுதியில நடமாடுகிற போது ரொம்ப அந்நியமாக உணர்கிற ஒரு தன்மையை கூடவே நான் அனுபவித்துக் கொண்டே இருக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு இது ரொம்ப நுட்பமான ஒரு உணர்வு. இந்த உணர்வை வந்து நாஞ்சில் நான் படிக்கிற போது உணரலாம். இந்த மரபு இலக்கியத்தில் அவருக்கு இருக்கிற அந்த தேர்ச்சி, அதனோடு எந்த தொடர்பும் இல்லாமல் எழுதக்கூடிய ஒரு எழுத்துக்கும் இந்த தேர்ச்சியின் பின்னால் இருந்து கொண்டு அதை தன் பலமாக வைத்துக் கொண்டு எழுதுகிற எழுத்துக்கும் நடுவில் இந்த நுட்பத்தை வந்து பார்க்க முடியுதுன்னு அவருடைய படைப்புகளை நான் பார்க்கிறேன். மிக முக்கியமான விஷயம். அடுத்த வருடம் நான் ரொம்ப விரும்பக்கூடிய தன்மை அவர் படைப்புகளில் இருக்கக்கூடிய அங்கதம், நகைச்சுவைன்னு சொல்றோம், அங்கதம் தான் சொன்னோம். அது கிண்டல், கேலி, எள்ளல், இது முழுக்க அவர் கட்டுரைகளை தான் அதிகமாக வருதுன்னு எஸ்ரா சொன்னார். உண்மையில கட்டுரைகளை மட்டும் இல்லை, கதைகள்லையும் நிறைய இடங்கள் இருக்கு, நுட்பமா இருக்கு. கட்டுரைகளை வந்து கொஞ்சம் அரசியலா வருது, கதைகள்ல வந்து அரசியல் அல்லாத தளங்கள்லையும் அந்த எள்ளல் சஞ்சரிக்கிறத பார்க்கலாம். இதில் தவிர எனக்கு நாஞ்சில் நாடனும் பிடித்தமான அம்சம், அவர் புலம்பெயர்ந்து வாழ்க்கை நடத்தியவர். நாஞ்சிலை விட்டு போயிட்டு பல காலம் மராட்டியத்துல மும்பையில வாழ்ந்தவர். இந்த புலம்பெயர்ந்த வாழ்க்கைக்கு போனவர்கள உடனடியாக நமக்கு நினைவு வரக்கூடிய முக்கியமான எழுத்தாளர் தி ஜானகிராமன். ஜானகிராமன் தஞ்சாவூரை விட்டு போயிட்டு டெல்லியிலேயே வாசம் செஞ்சவருடைய அவருடைய படைப்புல டெல்லியை இன்னி வரைக்கும் பார்க்கவே முடியாது. ஜானகிராமன் படைப்புல எங்கேயுமே டெல்லி வாழ்க்கை, புலம்பெயர்ந்து டெல்லிக்கு வந்த ஒரு ஆளுடைய தன்மையை பார்க்கவே முடியாது. தஞ்சாவூர்லேயே தான் அவர் மனமும் அவருடைய எழுத்தும் அங்கேயே தான் நிற்குது. நாஞ்சில் நாடனுக்கு நாஞ்சிலே தான் எல்லாம் நிற்குதா அப்படின்னு பார்த்தா அங்கேதான் நாஞ்சில் நாடன் ரொம்ப மிக முக்கியமான ஒரு பாய்ச்சல் ஒண்ணு அவருடைய எழுத்துல பார்க்க முடியுது. இந்த புலம்பெயர்ந்தவருடைய வாழ்க்கை, மும்பையில் இருக்கக்கூடிய வாழ்க்கை இருக்குல்ல, அது அவருடைய படைப்புள்ள தொடர்ந்து பிரதிபலித்துக் கொண்டே இருப்பதை பார்த்து கொண்டே இருக்கலாம். நாஞ்சில் நாடு எந்த அளவுக்கு பிரதிபலிக்கப்படுகிறதோ அதே அளவுக்கு புலம்பெயர்ந்த இடத்துல ஒருத்தனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை கூட சொல்லிக்கொண்டே போய் கொண்டிருக்கிறார். எந்த கதை எடுத்துக்கொண்டாலும் அதற்குள்ள இந்த தன்மை ஒன்று கூட வருகிறது. அப்ப தான் வாழுகிற இடத்துல சமகாலத்தில் நடக்கக்கூடிய விஷயத்தை ஒட்டுமொத்தமாக புறக்கணித்து விட்டு ஒரு எழுத்தாளன் இருக்கவே முடியாது. அது அப்படி இருக்க முடியாதுங்கிறதுக்கு அவருடைய எழுத்துக்கள் ஒரு நிரூபணம்னு நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்படி பல அம்சங்கள்ல நமக்கு பிடித்தமான நாஞ்சில் நாடனுக்கு சாகித்ய அகாதெமி விருது கிடைத்த ஒரு காரணத்துக்காக நாம் இங்கே கூடியிருக்கிறோம். அந்த விருது தரப்படவில்லை என்றால் இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு இல்லை, இந்த கூட்டம் இன்றைக்கு இல்லை, இந்த பாராட்டு இன்றைக்கு இல்லை. அதனால அவர் பாராட்டப்பட வேண்டாதவரா? இதெல்லாம் இல்லை. சாகித்ய அகாதெமி விருது கொடுக்காவிட்டால் நாஞ்சில் நாடன் வந்து கொண்டாடப்பட வேண்டாதவரா?
நிச்சயம் இல்லை. நிச்சயமாக நாம் கொண்டாட வேண்டிய படைப்பாளிகள்ல ஒருத்தர். ஆனால் சாகித்ய அகாதெமி கொடுத்தவுடன் அதை முன்னிறுத்தி நாம் ஏன் இன்றைக்கு கூடுகிறோம்? இதுதான் நான் பேச விரும்புகிற இரண்டாவது முக்கியமான விஷயம் இன்றைய தினம். சாகித்ய அகாடமியை முன்னிறுத்தி நாம் ஏன் கூடியிருக்கிறோம் என்றால், ஒரு சமூகத்தில் அரசாங்கத்தின் விருது என்பது வேறு எந்த விருதையும் விட முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விருது. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். விஷ்ணுபுரம் வாசல் வட்டம் ஒரு விருது கொடுக்கலாம், விளக்கு ஒரு விருது கொடுக்கலாம், இலக்கிய சிந்தனை விருது கொடுக்கலாம், அல்லது பிர்லா அமைப்பு விருது கொடுக்கலாம், சரஸ்வதி சம்மான் போன்ற விருதுகள் எல்லாம் இந்த ஞானபீடம் எல்லாம் தனியார் அமைப்புகள். தனியார் அமைப்புகள் கொடுக்கக்கூடிய விருதுகளுடைய தரத்தை விட, அவை கொடுக்கப்படுகிற யாரால் கொடுக்கப்படுகின்றன என்பதை விட, எந்த சமூகத்திலும் அரசாங்கம் எல்லா மக்களுக்குமான ஒரு பிரதிநிதியாக நாம் பார்க்க வேண்டும். யார் ஆட்சியில் இருக்கிறார் என்பது இரண்டாம் பட்சமான விஷயம். யார் ஆட்சியில் இருந்தாலும் ஒரு அரசு அமைப்பு என்பது ஒட்டுமொத்தமான மக்களுடைய அமைப்பு. இந்த மக்களை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டிய அமைப்பு. பிரதிநிதித்துவப்படுத்துகிறதா இல்லையா என்பதுதான் நம்முடைய சிக்கல். ஆனால் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டிய அமைப்பு. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு கலை இலக்கிய துறைகளிலே, நிகழ்கலை துறைகளில் தன் பங்கை ஆற்ற வேண்டும் என்று ஒரு சிறந்த எழுத்தாளராக விளங்கிய பண்டித ஜவஹர்லால் நேரு உருவாக்கிய அமைப்புகளை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அவரே ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளராக இருந்த ஒரு அரசியல்வாதி. அவர் உருவாக்கிய அமைப்புகள் தான் சாகித்ய அகாடமியும், சங்கீத நாடக அகாடமியும், லலித்கலா அகாடமியும். இந்த அகாடமிகளுடைய விருதுகள் ஒரு அரசாங்கத்தின் விருது என்பதால் கூடுதல் கவனத்துக்கு உள்ளாகிற போது நம் அரசாங்கங்கள் இந்த அகாடமிகளை எப்படி சீரழித்துக் கொண்டிருக்கின்றன என்பதை பற்றி நாம் இந்த நேரத்தில் கவலையோடு தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. அவை எவ்வளவு சீரழிந்தாலும் அவை மக்கள் சார்பான விருதுகள் என்கிற அடிப்படையில் நாம் மீண்டும் மீண்டும் அவற்றோடு தொடர்ந்து போராடி கொண்டு அவற்றை சீர்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். அதனால சாகித்ய அகாடமி பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டில் அது நிலைமை படு கேவலமானது. சாதாரண கேவலம் அல்ல, படு கேவலமானது. சாகித்ய அகாடமியின் தென் மண்டல அலுவலகம் சென்னையில இருந்து கொண்டிருந்தது, நீண்ட காலம் இருந்து கொண்டிருந்தது. அது தென்மண்டல அலுவலகத்தை இங்கிருந்து தூக்கி கொண்டு போய்விட்டார்கள், பெங்களூருக்கு போய்விட்டது. போனதுக்கு காரணம் என்ன? புலவருக்காக பிரதமரை புறக்கணித்த முதல்வர் தான் காரணம். வைரமுத்துடைய நிகழ்ச்சியில கலந்து கொள்வதற்காக மன்மோகன் சிங்கை வரவேற்க கூட நான் போகவில்லை, எனக்கு புலவன் தான் முக்கியம் என்று பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறார் இல்லையா? அவர் ஆட்சியில தான் தென்மண்டல அலுவலகத்துக்கு இடம் கொடுக்காமல் சாகித்ய அகாடமியை பெங்களூருக்கு துரத்தி அடித்தார்கள். தமிழ்நாட்டிலிருந்து பெங்களூருக்கு துரத்தி அடித்தார்கள். இப்போது உலக தமிழாட்சி நிறுவன வளாகத்தில் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய இடத்திலிருந்து மீண்டும் சாகித்ய அகாடமியை துரத்தி கொண்டிருக்கிறார்கள். இருக்கிற சின்ன பிரான்ச் ஆபீஸையும் துரத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில தான் நாம் வந்து இந்த அகாடமிகளை எல்லாம் இப்படிப்பட்டவர் வந்து காப்பாற்ற வேண்டியவர்களாக இருக்கிறோம். நம்முடைய நற்பேறு ஜெயலலிதாவுக்கு தான் ஒரு எழுத்தாளர் என்ற மயக்கம் ஏற்படாமல் இருக்கிறது. அதுவே ஏற்பட்டு விட்டால் நாம் மிகப்பெரிய சிக்கலை மாட்டிக்கொள்வோம், இன்னும் கூடுதல் சிக்கலாகிவிடும். இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் சசிகலாவை கொண்டு நடத்த வேண்டி வரும்.
இப்படிப்பட்ட ஒரு மோசமான அரசியல் சூழ்நிலையில படைப்பாளி இந்த சமூகத்தில் இருக்கிற இந்த விஷயங்களை பற்றி பார்க்காமல், கருத்து தெரிவிக்காமல் வெறும் புனை விளக்கத்துக்குள்ளே போய் ஒளிந்து கொண்டு வாழ்க்கை நடத்துவது என்பது முடியாது. இது நாஞ்சில் நாடன் எழுத்தி படிக்கிற எல்லாருக்கும் புரியும், அவருடைய கட்டுரைகளை படிக்கிற எல்லாருக்கும் புரியும். சமகால அரசியலை பற்றி கருத்து சொல்லாமல் ஒரு சிறந்த எழுத்தாளர் இருக்கவே முடியாது. தன்னுடைய இந்த வரலாற்று கடமையை ஒருபுறம் சரியாக செய்து கொண்டு இலக்கிய கடமையை சரியாக செய்து கொண்டிருக்கக்கூடிய சிறந்த தோழமை சக்தி என்பதால் நாஞ்சில் நாடனை உங்களோடு சேர்ந்து பாராட்டுவதில் நானும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.